கேள்வி எண் ஒன்று. இந்தியாவில் உள்ள மூன்று நிலைகளான அரசுகள் டேஷ். ஆ மைய மாநிலம் மற்றும் உள்ளாட்சி. ஆ மைய மாநிலம் மற்றும் கிராமம். இ மைய நகராட்சி மற்றும் பஞ்சாயத்து. இ ஏதுவும் இல்லை. விடை ஆ மைய மாநிலம் மற்றும் உள்ளாட்சி. கேள்வி எண் இரண்டு. இந்தியாவில் உள்ள வரிகள் டேஷ். ஆ நேர்முக வரிகள். ஆ மறைமுக வரிகள். இ இரண்டும் ஆ மற்றும் ஆ. இ ஏதுவும் இல்லை. விடை இ இரண்டும் ஆ மற்றும் ஆ. கேள்வி எண் மூன்று. வளர்ச்சிக் கொள்கையில் அரசாங்கத்தின் பங்கு எது? ஆ பாதுகாப்பு. ஆ வெளிநாட்டு கொள்கை. இ பொருளாதாரத்தை கட்டுப்படுத்தல். இ மேற்கூறிய அனைத்தும். விடை இ மேற்கூறிய அனைத்தும். கேள்வி எண் நான்கு. இந்தியாவில் தனிநபர்களின் மேல் விதிக்கப்படுகின்ற பொதுவான மற்றும் மிக முக்கியமான வரி டேஷ். ஆ சேவை வரி. ஆ கலால் வரி. இ விற்பனை வரி. இ மத்திய விற்பனை வரி. விடை இ விற்பனை வரி. கேள்வி எண் ஐந்து. ஒரு நாடு ஒரே மாதிரியான வரி என்பதனை எந்த வரி உறுதிப்படுத்துகிறது? ஆ மதிப்பு கூட்டு வரி வாட். ஆ வருமான வரி. இ பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. இ விற்பனை வரி. விடை இ பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. கேள்வி எண் ஆறு. இந்தியாவில் வருமான வரி சட்டம் முதன் முதலில் டேஷ் ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. ஆ ஆயிரத்தி எட்நூத்தி எழுபது. இ ஆயிரத்தி எட்நூத்தி எண்பது. இ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது. விடை ஆ ஆயிரத்தி எட்நூத்தி அறுபது. கேள்வி எண் ஏழு. சொத்து உரிமையிலிருந்து பெறப்பட்ட நன்மைகளுக்கு டேஷ் வரி விதிக்கப்படுகிறது. ஆ வருமான வரி. ஆ சொத்து வரி. இ நிறுவன வரி. இ கலால் வரி. விடை ஆ சொத்து வரி. கேள்வி எண் எட்டு. கருப்பு பணத்திற்கான காரணங்கள் என கண்டறியப்பட்ட அடையாளம் எவை? ஆ பண்டங்களின் பற்றாக்குறை. ஆ அதிக வரி விகிதம். இ கடத்தல். இ மேற்கூறிய அனைத்தும். விடை இ மேற்கூறிய அனைத்தும்.
கேள்வி எண் ஒன்று. டேஷ் மாநிலங்களின் பொருளாதார வளர்ச்சிக்காக அரசாங்கத்தால் விதிக்கப்படுகிறது. விடை வரி. கேள்வி எண் இரண்டு. வரி என்ற வார்த்தை டேஷ் சொல்லிலிருந்து பெறப்பட்டது. விடை வரி விதிப்பு. டேஷ் வரியில் வரியின் சுமையை மற்றவர்களுக்கு மாற்ற முடியாது. விடை நேர்முக. கேள்வி எண் நான்கு. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி டேஷ் ஆண்டு முதல் நடைமுறைக்கு வந்தது. விடை ஒன்று ஜூலை ரெண்டாயிரத்தி பதினேழு. கேள்வி எண் ஐந்து. வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட கணக்கிடப்படாத பணம் டேஷ் என்று அழைக்கப்படுகிறது. விடை கருப்பு பணம். கூற்றும் காரணமும். ஜிஎஸ்டி பற்றி கீழ்கண்ட கூற்றுகளில் எது சரியானது? ஒன்று, ஜிஎஸ்டி ஒரு முனைவரி. இரண்டு, இது மத்திய மற்றும் மாநில அரசாங்கங்களால் பொருட்கள் மற்றும் சேவைகளுக்கு விதிக்கப்படும் அனைத்து நேரடி வரிகளையும் மாற்றுவதை நோக்கமாக கொண்டுள்ளது. மூன்று, இது ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் நாடு முழுவதும் அமல்படுத்தப்பட்டது. நான்கு, இது இந்தியாவில் வரி கட்டமைப்பை ஒன்றிணைக்கும். ஆ ஒன்று மற்றும் இரண்டு சரி. ஆ இரண்டு மூன்று மற்றும் நான்கு சரி. இ ரெண்டு மூன்று மற்றும் நான்கு சரி. இ மேற்கூறிய அனைத்தும் சரியானவை. விடை இ ரெண்டு மூன்று மற்றும் நான்கு சரி. பொருத்துக. ஒன்று, வருமான வரி மதிப்பு கூட்டு வரி. ரெண்டு, ஆயத்தீர்வை ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. மூன்று, வாட் கடத்துதல். நான்கு, ஜிஎஸ்டி நேர்முக வரி. ஐந்து, கருப்பு பணம் மறைமுக வரி. பொருத்துக. சரியான விடை. ஒன்று, வருமான வரி நேர்முக வரி. ரெண்டு, ஆயத்தீர்வை மறைமுக வரி. மூன்று, வாட் மதிப்பு கூட்டு வரி. நான்கு, ஜிஎஸ்டி ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு. ஐந்து, கருப்பு பணம் கடத்துதல். கேள்வி எண் ஒன்று. வரி வரையறுக்க. வரி என்ற சொல் வரி விதிப்பு என்பதிலிருந்து உருவானது. இதன் பொருள் மதிப்பீடு என்பதாகும். வரி விதிப்பு என்பது அரசாங்கம் தனது செலவினங்களுக்காக பொதுமக்களிடமும் பெரு நிறுவனங்களிடமும் வரிகளை விதித்து வருவாயை உருவாக்கும் ஒரு வழிமுறையாகும். வரிகள் என்பது எந்தவித எதிர்பார்ப்புமின்றி நேரடியாக அரசாங்கத்திற்கு செலுத்துகின்ற கட்டாய கட்டணமே ஆகும்.
கேள்வி எண் இரண்டு. அரசுக்கு ஏன் வரி செலுத்த வேண்டும்? ஒரு நாட்டின் பொருளாதாரத்தை முன்னேற்றமடை செய்வதற்கு வரி செலுத்த வேண்டும். சில அடி அடிப்படை தேவைகளான உணவு, உடை, தங்குமிடம், கல்வி, சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் மாத வருமானம் போன்றவற்றினை ஏழைகளுக்கு வழங்குவதற்காகவும் நாட்டின் வறுமையை குறைப்பதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ளவும் அரசிற்கு நிதி அவசியமாகிறது. அரசின் வருமானம் நேர்முக மற்றும் மறைமுக வரிகளை சார்ந்து உள்ளது. நேர்முக வரியானது தனிநபரின் வருமானத்திலும், மறைமுக வரியானது பண்டங்கள் மற்றும் பணிகள் மீதும் விதிக்கப்படுகின்றன. இதன் மூலம் அரசாங்கம் அதன் நிதி ஆதாரங்களை திரட்டுகிறது. கேள்வி எண் மூன்று. வரிகளின் வகைகள் யாவை? எடுத்துக்காட்டு தருக. வரிகள் இரு வகைப்படும். நேர்முக வரிகள். நேர்முக வரி என்பது ஒரு தனிநபர் அல்லது நிறுவனத்தின் மீது நேரடியாக விதிக்கப்படுவதாகும். வருமான வரி, சொத்து வரி, நிறுவன வரி. மறைமுக வரிகள். ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி எனப்படும். முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி. கேள்வி எண் நான்கு. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சிறு குறிப்பு வரைக. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது மறைமுக வரிகளில் ஒன்றாகும். இவ்வரி இந்திய பாராளுமன்றத்தில் மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அமுல் அமுல்படுத்தப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இதன் குறிக்கோள் ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி என்பதாகும். இது மதிப்பு கூட்டப்பட்ட வரி வாட் போன்று பலமுனை வரி இல்லாமல் இது ஒரு முனை வரி ஆகும். கேள்வி எண் ஐந்து. வளர்வீத வரி என்றால் என்ன? வளர்வீத வரி விதிப்பு முறையில் வரியின் அடிப்படை தளம் அதிகரிக்கும் போது பெருக்கப்படும் வரி விகிதமும் பெருக்கி அதிகரிக்கிறது. ஒரு வளர்வீத வரியை பொறுத்தவரையில் வருமானம் அதிகரிக்கும் போது வரி விகிதமும் அதிகரிக்கிறது. கேள்வி எண் ஆறு. கருப்பு பணம் என்பதன் பொருள் என்ன? கருப்பு பணம் கருப்பு பணம் என்பது கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் செலுத்தப்படாத வரி பணமாகும். வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்டு கணக்கிடப்படாத பணம் கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. கேள்வி எண் ஏழு. வரி ஏய்ப்பு என்றால் என்ன? தனிநபர்கள், நிறுவனங்கள் மற்றும் அறக்கட்டளைகள் ஆகியவை சட்டவிரோதமாக வரி செலுத்தாமல் இருப்பது வரி ஏய்ப்பு எனப்படும்.
கேள்வி எண் எட்டு. வரிக்கும் கட்டணத்திற்கும் உள்ள வேறுபாடுகள் ஏதேனும் இரண்டினை பட்டியலிடுக. வரி என்பது எந்தவித பிரதிபலனும் எதிர்பார்க்காமல் அரசாங்கத்திற்கு கட்டாயமாக செலுத்துகின்ற செலுத்தொகை ஆகும். கட்டணம் என்பது பணிகளை பயன்படுத்துவதற்காக செலுத்துவது ஆகும். இரண்டு. பொதுவாக அரசாங்கத்தின் வருமான இனங்களில் ஒன்றாக வரி மேலோங்கியுள்ளது. கட்டணம் என்பது ஒரு குறிப்பிட்ட நன்மைகளுக்கான தனி சலுகைகளை பெற்றிருந்தாலும் பொதுநல ஒழுங்குமுறையின் சிறப்பான முதன்மை நோக்கமும் ஆகும். மூன்று. வரி என்பது கட்டாய செலுத்தொகை ஆகும். கட்டணம் என்பது தன்னார்வமாக செலுத்துவதாகும். நான்கு. ஒரு தனிப்பட்ட நபரின் மீது வரி விதிக்கப்பட்டால் அதனை அவர் செலுத்த வேண்டும். இல்லையெனில் அவர் தண்டிக்கப்படுவார். பணிகளை பெற விருப்பமில்லையெனில் கட்டணம் செலுத்த தேவையில்லை. கேள்வி எண் ஒன்று. சில நேர்முக மற்றும் மறைமுக வரிகளை விளக்குக. நேர்முக வரி என்பது ஒரு தனிநபர் அல்லது நிறுவனத்தின் மீது நேரடியாக விதிக்கப்படுவதாகும். வருமான வரி, சொத்து வரி மற்றும் நிறுவன வரி ஆகியனவாகும். வருமான வரி. வருமான வரி இந்தியாவில் விதிக்கப்படுகின்ற நேர்முக வரி முறையில் மிக முக்கியமான வரியாகும். இவ்வரி தனிநபர் பெறுகின்ற வருமானத்தின் அடிப்படையில் விதிக்கப்படுகின்றது. இவ்வரி வசூலிக்கப்படும் விகிதம் வருமான அளவை பொறுத்து மாறுபாடு கூடியதாகும். சொத்து வரி. சொத்து வரி அல்லது செல்வ வரி என்பது தனது சொத்திலிருந்து பெறப்பட்ட நன்மைகளுக்காக சொத்தின் உரிமையாளருக்கு விதிக்கப்படுகின்ற வரியாகும். ஒவ்வொரு ஆண்டும் சொத்தின் நடப்பு சந்தை மதிப்பின் அடிப்படையில் விதிக்கப்படுகிறது. இவ்வரி தனிநபர்கள் மற்றும் நிறுவனங்களின் மீது விதிக்கப்படும் வரியாகும். நிறுவன வரி. இந்த வரி தங்கள் பங்குதாரர்களிடமிருந்து தனி நிறுவனங்களுக்காக விற்கும் நிறுவனங்களுக்கு விதிக்கப்படுகிறது. இது இந்தியாவில் அமைந்துள்ள சிறப்பு உரிமைகளில் மூலதன சொத்துக்களின் விற்பனையிலிருந்து வரும் வட்டி, லாபங்கள், தொழில்நுட்ப சேவைகள் மற்றும் ஈவுத்தொகைகளுக்கான கட்டணம் போன்றவற்றிலிருந்து வசூலிக்கப்படுகிறது. இந்த வரி வெளிநாட்டு நிறுவனங்கள் பெறும் வருமானத்தின் மீதும் விதிக்கப்படுகிறது. மறைமுக வரிகள். ஒருவர் மீது விதிக்கப்பட்ட வரி சுமை மற்றொருவருக்கு மாற்றப்பட்டால் அது மறைமுக வரி எனப்படும். சில மறைமுக வரிகளாவன: முத்திரைத்தாள் வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி மற்றும் பண்டங்கள் மற்றும் பணிகள் ஜிஎஸ்டி மீதான வரிகளாகும். முத்திரைத்தாள் வரி. முத்திரைத்தாள் வரி. முத்திரைத்தாள் வரி என்பது அரசாங்க ஆவணங்களான திருமண பதிவு அல்லது சொத்து தொடர்பான ஆவணங்கள் மற்றும் சில ஒப்பந்த பத்திரங்கள் போன்றவைகள் மீது விதிக்கப்படுவதாகும்.
பொழுதுபோக்கு வரி. எந்த ஒரு பொழுதுபோக்கு மூலங்களாக இருந்தாலும் அதன் மீது அரசாங்கத்தால் விதிக்கப்படுகின்ற வரி பொழுதுபோக்கு வரியாகும். உதாரணமாக திரைப்படங்கள் பார்ப்பதற்கு விதிக்கப்படுகின்ற கட்டணம், பொழுதுபோக்கு பூங்காக்கள், கண்காட்சிகள், விளையாட்டு அரங்கம், விளையாட்டு நிகழ்ச்சிகள் ஆகியவற்றை பார்ப்பதற்காக விதிக்கப்படுகின்ற வரி போன்றவையாகும். சுங்கத்தீர்வை அல்லது கலால் வரி. சுங்கத்தீர்வை என்பது விற்பனையை விட உற்பத்தியின் இயக்கத்தில் உள்ள எந்த ஒரு உற்பத்தி பொருட்களின் மீது விதிக்கப்படும் வரியாகும். இவ்வரி பொதுவாக விற்பனை வரி போன்ற மறைமுக வரிகளுக்கு கூடுதலாக விதிக்கப்படுகிறது. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி என்பது மறைமுக வரிகளில் ஒன்றாகும். இவ்வரி இந்திய பாராளுமன்றத்தில் மார்ச் இருபத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு நிறைவேற்றப்பட்டது. மேலும் ஜூலை ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு முதல் அமுல்படுத்தப்பட்டு செயல்பட்டு வருகிறது. இதன் குறிக்கோள் ஒரு நாடு ஒரு அங்காடி ஒரு வரி என்பதாகும். இது மதிப்பு கூட்டப்பட்ட வரி வாட் போன்று பலமுனை வரி இல்லாமல் இது ஒரு முனை வரி ஆகும். கேள்வி எண் இரண்டு. ஜிஎஸ்டியின் அமைப்பை எழுதுக. பண்டங்கள் மற்றும் பணிகள் வரியின் அமைப்பு ஜிஎஸ்டி. மாநில பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி எஸ்ஜிஎஸ்டி மாநிலத்திற்குள். மதிப்பு கூட்டு வரி வாட், விற்பனை வரி, கொள்முதல் வரி, பொழுதுபோக்கு வரி, ஆடம்பர வரி, பரிசு சீட்டு வரி வரி மற்றும் மாநில கூடுதல் கட்டணம் மற்றும் வரிகள். மத்திய பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி சிஜிஎஸ்டி மாநிலத்திற்குள். மத்திய சுங்கத்தீர்வை, சேவை வரி, ஈடு செய் வரி, கூடுதல் ஆயத்தீர்வை, கூடுதல் கட்டணம், கல்வி கட்டணம், இடைநிலை கல்வி மற்றும் மேல்நிலை கல்வி வரி. ஒருங்கிணைந்த பண்டங்கள் மற்றும் பணிகள் வரி ஐஜிஎஸ்டி மாநிலங்களுக்குள் இடையே நான்கு முக்கிய ஜிஎஸ்டி விகிதங்கள் உள்ளன. ஐந்து சதவீதம், பன்னெண்டு சதவீதம், பதினெட்டு சதவீதம் மற்றும் இருபத்தெட்டு சதவீதம். காய்கறிகள் மற்றும் உணவு தானியங்கள் போன்ற வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசிய தேவைகளுக்கான அல்லது பண்டங்களுக்கும் இந்த வரியிலிருந்து விலக்கு அளிக்கப்படுகின்றன. கருப்பு பணம் என்றால் என்ன? அதற்கான காரணங்களை எழுதுக. கருப்பு பணம் கருப்பு பணம் என்பது கருப்பு சந்தையில் ஈட்டப்பட்ட வருமானம் மற்றும் செலுத்தப்படாத வரி பணமாகும். வரி நிர்வாகியிடமிருந்து மறைக்கப்பட்ட கணக்கிடப்படாத பணம் கருப்பு பணம் என்று அழைக்கப்படுகிறது. ஒன்று. பண்டங்கள் பற்றாக்குறை. கருப்பு பணம் இயற்கையாகவோ அல்லது செயற்கையாகவோ பண்டங்கள் பற்றாக்குறை ஏற்படுவதற்கு மூல காரணமாக உள்ளது. கருப்பு பணத்தை கட்டுப்படுத்துவதற்கு அடுத்தடுத்து தடைகள் அறிமுகப்படுத்தப்படுகின்றன. ரெண்டு. உரிமம் பெறும் முறை. கட்டுப்பாடு, அனுமதி, ஒதுக்கீடு மற்றும் உரிமங்கள் அமைப்பு பொருட்களின் குறைவான அழைப்பினால் தவறான விநியோகத்துடன் தொடர்புடையது என்று உறுதியாக நம்பப்படுகிறது. இதன் விளைவாக கருப்பு பணம் உருவாகிறது.
மூன்று. தொழில்துறையின் பங்கு. கருப்பு பணம் தோன்றுவதற்கு மிக முக்கியமான பங்கு வகிப்பது தொழில்துறையாகும். உதாரணமாக, வரையறுக்கப்பட்ட பொதுத்துறை நிறுவனங்களின் கட்டுப்பாட்டாளர் பண்டங்களை மிகவும் குறைவான விலைக்கு வாங்க முயற்சி செய்வதுடன் அப்பொருட்களுக்கு அதிக கட்டணம் வசூலித்து அவ்வித்தியாசத்தை தனிப்பட்ட முறையில் காண்ப காண்பதில்லை.